Hi friends, welcome back to our channel. எனக்கு இந்த டைமில் என்ன பேசணும்னு எனக்கு தெரில. சரி, என்னால் பேச முடிஞ்சது, சொல்ல முடிஞ்சது சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன், சரிங்களா? இன்றைக்கி ஒரு good நியூஸோட தான் நான் வந்திருக்கேன். என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு வந்து குழந்தை பிறந்துடுச்சு, சரிங்களா? எங்களுக்கு நேற்று 9:05க்கு குழந்தை பிறந்துடுச்சுங்க. நல்லபடியாக பிறந்துச்சு. நார்மல் டெலிவரி தான். கண்டிப்பாக அது உங்களுக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு நினச்சேன். எல்லாம் அவங்க நீங்கள் செஞ்ச ப்ரேயரு, நீங்கள் செஞ்ச சப்போர்ட்னால எல்லாம் நல்லபடியாக பிறந்துடுச்சு. பாப்பா நல்லபடியாக பிறக்குன்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ண எல்லாருக்கும், அப்புறம் எங்களுக்கு விஷ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. எல்லாம் நீங்கள் தந்த சப்போர்ட் ரொம்ப நன்றிங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சி தான் இதை சொல்கிறேன் நான். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, பிரித்திகா நைட்டு ஃபுல்லாக வலியில் ரொம்ப துடிச்சிட்டா. அந்த வலியை பார்த்துட்டு எங்களால் பொறுக்க முடியல. சரி, ஆப்ரேஷனே பண்ண சொல்லிடலான்னு சொல்லிட்டு தோணுச்சு. பிரித்திகா இருந்தாலும் நல்லபடியாக குழந்தைய பெற்றேட்டா, நார்மல் டெலிவரி பெற்றேத்துட்டா. அவளோட வலி அவளுக்கு தான் தெரிஞ்சோம். ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாயிட்டோம். அவளும் இல்லாத சந்தோஷமாயிட்டோம் எல்லாருமே. இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் பண்ண ப்ரேயரும், நீங்கள் பண்ண விஷேஷம், நீங்கள் பண்ண சப்போர்ட்டும் தான் காரணம். எல்லாம் நல்லபடியாக நடந்துருச்சு. என்ன குழந்தை பிறந்துச்சுன்னா, எங்களுக்கு மகாலட்சுமி பிறந்திருக்காங்க. குழந்தை எங்கே பிறந்துச்சுன்னா, நம்ம வேலூர் அடுக்கம்பாறை ஹாஸ்பிட்டல் தான் பிறந்துச்சு. நார்மல் டெலிவரி தான் பிறந்துச்சு. மகாலட்சுமி தான் பிறந்திருக்காங்க. அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் எங்களுக்கு. நீங்கள் விஷ் பண்ணதுக்கு ரொம்ப thanks. நீங்கள் ப்ரேயர் பண்ணதுக்கு ரொம்ப thanks. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.